எக்யூப்மெண்ட் பார்த்துருப்போம். அந்த இந்த எக்யூப்மெண்ட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த எக்யூப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூயல் பம்ப் டெஸ்டிங் ஸ்டூல். நம்ம டெஸ்டிங் பெஞ்சுன்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இது டெஸ்டிங் ஸ்டூல். ஒரு ஸ்டூலை கவுத்தி போட்டு அது மேலே ஃபியூயல் டேங்கை வச்சு நம்ம செக் பண்ணுறோம், சரிங்களா? ஏன்னா நிறையா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டேங்கை மட்டும் கொண்டு வந்துட்டு பம்ப் ஓட மாட்டேன்றாங்க, ஓடினாலும் வண்டி அடைச்சு ஓடுதுன்றாங்க. ஸோ நம்ம இந்த ஃபியூயல் டெஸ்டிங் ஸ்டூலில் போட்டு செக் பண்ணோம்னா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்மகிட்ட இருக்க ஸ்டூலை முதல் கவுத்தி போட்டுருங்க. கவுத்தி போட்டு அது மேலே இருக்க டேங்கை வச்சிருங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இங்கிட்டு வாங்க, அப்படியே இங்கிட்டு வாப்பா. இந்த நம்ம பம்ப் டெஸ்டரை மாட்டிக்கோங்க. பம்ப் டெஸ்டரை மாட்டிக்கிட்டு இந்த சைடு வந்தீங்கன்னா நம்ம ப்ரெஷர் கேஜ் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு அடங்கியது தான் பார்த்தீங்கன்னா ஒரு fuel pump testing stool. Fuel pump testing stool. இப்போ நம்ம இந்த பம்புக்கு வேலை பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இந்த பம்ப் வந்து ஒன் டேங்க் வந்து வண்டி வந்து ரொம்ப நாளாக நின்ற வண்டி. ஸோ அந்த நின்ற வண்டி டேங்கை கழட்டி கொண்டு வந்தாங்க, செக் பண்ணோம். பம்பு மோட்டர்லாம் போச்சு, ஓடலை. ஸோ அந்த மோட்டருக்குரிய பம்ப் எல்லாம் மாற்றிட்டு ஐசி எல்லாம் போயிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் மாற்றிட்டு நம்ம இந்த ஃபியூயல் பம்ப் டெஸ்டிங் ஸ்டூலில் போட்டு இப்போ பம்ப் எப்படி நம்ம ஓடுது, ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பம்பை ஆன் பண்ணிட்டு ஃபியூயல் பம்ப் ப்ரெஷர் கேஜை வந்து பார்த்தோம்னா ஃபார்ட்டி கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, ஃபார்ட்டி கிட்டே இருக்குது. நம்ம இப்போ நம்ம பம்ப் டெஸ்டராக ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டே வரும். ஸோ இப்போ போட்டோம்னா இப்போ டேங்க் வந்து ஆஃப்ல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளு இறங்கியிருக்கு, தெரியுங்களா? இப்போ போடுறேன் பாருங்க, மறுபடியும் ஏறும். ஏறுதுங்களா? ஃபார்ட்டி கிட்டே வருது. ஸோ நம்ம வேலை பார்த்த இப்போ பம்ப் வந்து சக்சஸ். நம்ம வேலை பார்த்த பம்ப் வந்து சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்றப்ப நம்ம இந்த ஃபியூயல் பம்ப் டெஸ்டிங் ஸ்டூலில் போட்டு கண்டுபிடிச்சிடும். ஸோ இது வந்து வண்டி இல்லாட்டினாலும் இந்த மாதிரி நம்ம ஒரு எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கனால. ஸோ வண்டி தேவையில்ல, ஏன்னா அடிக்கடி வண்டியில தூக்கி போட்டு தூக்கி போட்டு வண்டியில அடிக்கடி நம்ம தூக்கி போட்டு தூக்கி போட்டு செக் பண்றதுக்கு ஒரே தான் இதில் வச்சு பார்த்துட்டு போயிடலாம். டியூபை கழட்டிட்டு கப்ளரை மாட்டிட்டு இந்த மாதிரி பார்க்கறதுக்கு நம்ம இந்த ஸ்டூலில் போட்டு பார்க்கறது ரொம்ப பெட்டர். நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். Thank you.